அடுத்த ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்னங்க லைனா ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்டாவே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, yes, India versus SouthAfrica ODI match போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ வந்து T20 மேட்சும் அவங்க 5 மேட்ச் நாங்கள் ஆடிட்டு தான் போவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த T20 மேட்சுக்கான இந்தியன் ஸ்குவாடை வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, Suryakumar Yadav is a captain. ஏப்பா தெரிஞ்ச விஷயம் தானப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ பூம்ரா அந்த மேட்ச்ல இருக்காரு, அது பெரிய ஸ்ட்ராங் ஃபார் India. வருண் சக்கரவர்த்தி இருக்கா அப்படி, Shivam Dube, Shubman Gill is back to the team அப்படின்னு சொல்லலாம். ஸ்குவாட்ல வந்திருக்காரு, எல்லாம் கழுத்து வலி சரியாயிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு சொல்லிக்கிட்டு கில்லு, ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், ஹர்ஷித் ராணா, சஞ்சு சாம்சன் இருக்கா அப்படி, சூப்பர் சூப்பர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா, அபிஷேக் சர்மா, அர்ஷ்தீப் சிங், வாஷிங்டன் சுந்தர், திலக் வர்மா, குல்தீப் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பட்டாளமே இருக்கு. ஸோ இது என்ன காம்பினேஷன்ல யாரை எப்படி ஆட வைக்க போறாருன்னு கௌதம் கம்பீருக்கே தெரியாது. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன தோணுதோ அதைத்தான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த T20 சீரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறாரு, ஏன்னா மிச்சம் இருக்கிற ODI மேட்ச்ல எப்படி எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா India பர்ஃபார்ம் பண்ணி சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ண போறாங்களா இல்லையா, ஏகப்பட்ட டவுட்டோட தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க இந்திய அணி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.